தூத்துக்குடிக்கு இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வருகை தந்து மினி டைட்டில் பார்க்கை திறந்து வைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து கல்லூரிக்கு சென்றுள்ள மாணவிகளுக்கான விரிவாக்கம் செய்யப்பட்ட புதுமை பெண் திட்டத்தை தொடங்கி வைக்கிறார் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நாளை மதியம் பதினொன்று ஐம்பது மணிக்கு வருகை தரவுள்ளார். தொடர்ந்து மாலை நான்கு ஐம்பது மணிக்கு தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் சுமார் முப்பத்தி இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நான்கு தளங்களுடன் கட்டி முடிக்கப்பட்ட மினி டைட்டில் பார்க்கை திறந்து வைத்து பார்வையிட உள்ளார். தொடர்ந்து மாலை ஐந்து முப்பது மணியளவில் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் உள்ள மாணிக்க மஹாலில் நடைபெறும் வடக்கு தெற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகளுடன் கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளார். தொடர்ந்து முப்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் வைத்து நடைபெறும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்து தமிழ் வழி கல்வியில் உள்ள மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் விரிவாக்கம் செய்யப்பட்ட புதுமை பெண் திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார். இந்த விழா நடைபெறுவதற்காக காமராஜ் கல்லூரி வளாகத்தில் பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேடை அமைக்கும் பணிகளை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அந்த பந்தலில் அமைக்கப்பட்டுள்ள மேடை மற்றும் பார்வையாளர் அமர்வதற்கான இடங்களையும் பார்வையிட்டு அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். தொடர்ந்து மினி டைட்டில் பார்க் அமைந்துள்ள பகுதிக்கு சென்று அங்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து பார்வையிட்டார். இந்த ஆய்வின் பொழுது சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், உதவி ஆணையர் சேகர், மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன், மாநகராட்சி மண்டல தலைவர் வழக்கறிஞர் பாலகுருசாமி, மாமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாளை திறக்கப்படும் டைட்டில் பார்க் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கின்றது. பின்னர் அமைச்சர் கீதா ஜீவன் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, பெண்கள் அனைவரும் உயர்கல்வி கற்க வேண்டும் என்ற வகையில் உன்னத திட்டமான புதுமை பெண் திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வருகின்றார். முதல் கட்டமாக அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்த மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகின்றது. அது மட்டுமின்றி தற்பொழுது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முப்பதாம் தேதி தூத்துக்குடியில் துவங்கி தொடங்கி வைக்கிறார். தமிழக முதல்வர் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தவுடன் தமிழகம் முழுவதும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். இந்த திட்டம் மூலம் தமிழகம் முழுவதும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்த எழுபத்தி ஐயாயிரத்தி இருபத்தெட்டு மாணவியர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தின் கீழ் அவர்களின் வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார்.
பெண்கள் எல்லாம் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த தமிழ் வழியில் படித்த பிள்ளைகளுக்கு, அரசு பள்ளியில் படித்த பிள்ளைகள் அத்துணை பேர்களுக்கும் இந்த புதுமை பெண் திட்டம் மூலம் அவர்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. அவருடைய கல்வி உதவிக்கு, இல்லை டியூஷன் வகுப்புக்கு போகிறதுக்கு, இல்லை அவங்களுடைய புத்தகம் வந்து இதர கல்வி செலவுக்கு, ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட, இந்த மாதிரி அந்த செலவுக்காக இந்த ரூபாய் மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. நேரடியாக ஒவ்வொரு மாணவியருடைய வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்படுகிறது. அது அந்த தாய்மார்களுக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் சுமை குறைந்தது போல, தான் பிள்ளையை படிக்க வைக்கிறது அந்த தாய்மார்களுக்கு ஒரு சுமையாக தோணுவதில்லை. அதனால இது எல்லா கல்லூரிகளுக்கும், arts college, medical college, engineering college, I T I, polytechnic, நர்சிங்னு எல்லா காலேஜுகளுக்கும், கல்லூரியில் படிக்கும் பிள்ளைகளுக்கும், எல்லா கல்லூரினா தனியார், அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் கல்லூரி, எல்லா கல்லூரியில் படிக்கும் மாணவிகளும் இதுல பயன் பயனடைந்து வருகிறார்கள். நான்கு வருஷம் ஐந்து வருஷம் வீட்டுல இருந்தவங்க கூட, இனி படிப்பு வேண்டாம் இருந்தவங்க கூட இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட உடனே வந்து சேர்ந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட அது பதிமூணாயிரம் பேரு நான்கு வருஷத்துக்கு அப்புறம் படிக்கிற பிள்ளைங்க கூட இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த திட்டம் பெண்களை உயர்கல்வி, அதாவது கல்லூரி கல்வி வரைக்கும் அவங்களை படிக்க வைக்கிறதுக்குரிய உன்னத திட்டமாக முதலமைச்சர் நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். அதுபோல இது சிஎம் டேஷ்போர்ட்லேயே மானிட்டர் பண்ணப்படுகிறது. எந்த அளவுக்கு பணம் ஒழுங்கா போய் சேருது, எப்படி என்ன எண்ணிக்கைன்ற மாதிரி அந்த கண்காணிப்பு என்பது முதல்வருடைய நேரடி கண்காணிப்பில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆஹ் இப்பொழுது இன்றைய நாளை வருகின்ற முப்பதாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கும் இது வழங்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தாங்க, வாக்குறுதி அளித்திருந்தார்கள். அரசு உதவி பெறும் பள்ளியை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாம் என்னோட எங்களுடைய பள்ளி மாணவி மாணவிகளுக்கு இது கிடைக்கவில்லை, வழங்கப்பட வேண்டும் என்று கூறியதற்கேற்ப நம்முடைய வருகின்ற முப்பதாம் தேதி அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்த மாணவிகளும் இதில் பயனடையலாம் என்று ஆஹ் முதலமைச்சர் ஏற்ற அந்த இட்ட அந்த உத்தரவு வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஆகவே முப்பதாம் தேதி முதலமைச்சர் தொடங்கி வைத்த உடனே எல்லாருடைய வங்கி கணக்கிலும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது பேர் தூத்துக்குடி மாவட்டத்துல மொத்தமா எழுபத்தி ஐயாயிரத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி இருபத்தெட்டு பெண்கள் இதற்கு விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அந்த முப்பதாம் தேதி மா ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு வர வைக்கப்படுகிறோம். அதே போல மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் இருக்கு. அவங்க ரெண்டு அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில படிச்ச தமிழ் வழி படிச்ச மாணவர்களுக்கு ஏற்கனவே கோயம்புத்தூர்ல தொடங்கி வைத்தாரு கடந்த ஆகஸ்ட் மாசம். மாணவர்கள் பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். அரசு உதவி பெறும் பள்ளி மாணவியர்களுக்கு இந்த திட்டம் முப்பதாம் தேதி தொடங்கப்பட உள்ளது. அதனால எல்லாரும் மகிழ்ச்சியோடு மாணவிகளும் பெற்றோரும் ஆஹ் எல்லாருமே இதை எதிர்பார்த்து இருக்கிறாங்க.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.